Annamalai புதிய அரசியல் கட்சி, பாஜக தலைமைக்கு கெடு, டிடிவி ஓபிஎஸ் உடன் 2026 தேர்தல் கணக்கு. தமிழக அரசியல் திமுகவை எதிர்த்து annamalai தான் சரியான ஆள் என்று அவரது ஆதரவாளர் குரல் கொடுத்து வரும் நிலையில் அடுத்தடுத்து பல்வேறு அதிரடி சம்பவங்கள் அரங்கேறி வருகிறது. விஜய் தவெக என்ற கட்சியை தொடங்கி ஒருபுறம் இருக்கட்டும், annamalai பாஜகவிற்குள் என்ன செய்கிறார் என்ற கேள்வி எழுகிறது. கட்சியின் மாநில தலைவராக இருந்து வரை திராவிட கட்சிகள் மீது கடும் விமர்சனங்களை முன்வைத்துக் கொண்டிருந்தார். அவற்றுக்கு மற்ற கட்சிகள் எதிர்வினையாற்றும் அளவிற்கு இறங்கி வந்தன. ஆனால் 2026 சட்டமன்ற தேர்தல் கணக்கு, edappadi Palaniswami கொடுத்த அழுத்தம், அதிமுக கூட்டணிக்கான தேவை உள்ளிட்ட விஷயங்களை கருத்தில் கொண்டு அண்ணாமலையின் பதவி பறிக்கப்பட்டது. அதன் பிறகு நயினா நாகேந்திரனை தலைவர் நாற்காலியில் அமர வைத்து தமிழகத்தில் பாஜகவின் நடவடிக்கைகள் சற்றே சைலண்ட் மோடிற்கு சென்றன. இருப்பினும் தன்னுடைய குரலை வலுவாக ஒலிப்பதில் இருந்து annamalai பின்வாங்கவில்லை. மாநில பாஜக தலைவர் நயினா நாகேந்திரனை காட்டிலும் annamalai பிரஸ் மீட் தான் ஹைலைட்டாக வருகிறது. அதே சமயம் கட்சி தலைமையின் எச்சரிக்கையை மீறி வார்த்தைகளை விடுவதாக குற்றச்சாட்டுகள் எழுந்துள்ளன. இதே போன்ற விஷயங்கள் அதிமுக பாஜக கூட்டணியில் சிக்கலை ஏற்படுத்திவிடுமோ என்றும், தேர்தல் நேரத்தில் பிரச்சனை விஸ்வரூபம் எடுத்துவிட்டால் என்ன செய்வது என்றும் கலக்கமடைந்துள்ளனர். இந்த நிலையில்தான் annamalai சற்று அமைதியாக இருக்க தொடர்ந்து அறிவுறுத்தப்பட்டு வருகிறது. இந்த சூழலில் டெல்லியில் தமிழக பாஜக நிர்வாகிகளுடன் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா நேற்றைய முன்தினம் ஆலோசனை நடத்தினார். இந்த கூட்டத்தில் கலந்து கொள்ள அண்ணாமலைக்கு அழைப்பு விடுத்திருந்தும் அவர் செல்லவில்லை என்று கூறப்படுகிறது. இது தொடர்பாக செய்தியாளர் கேட்கையில் தொடர்ச்சியான திருமண நிகழ்வு இருந்ததால் டெல்லி செல்ல முடியவில்லை என்று பதிலளித்துள்ளார். ஆனால் அரசியல் களத்தில் இந்த பதில் ஏற்புடையதாக இல்லை என்கின்றனர். கட்சியின் முக்கியமான தேசிய தலைவர் அழைத்தும் செல்லாமல் அதைவிட திருமண நிகழ்ச்சி தான் முக்கியம் என கூறுவதை விவரம் தெரிந்தவர் கூட ஏற்க மறுப்பர். எனவே annamalai வேண்டுமென்றே நிராகரிப்பது தெரிகிறது. அதாவது கட்சி தலைமை மீது annamalai அதிருப்தியில் இருக்கிறாராம். தேசிய அளவில் பதவிகள் கொடுக்க முன்வந்தும் அவற்றையெல்லாம் மறுத்திருக்கிறார். தனது அரசியல் என்பது தமிழகத்திற்குள் மட்டும்தான், எனவே இங்கிருந்து பணியாற்றவும் வகையில் முக்கியமான பதவிகள் வேண்டும் என்றும் எதிர்பார்க்கிறார். ஆனால் அதை பாஜக தலைமை பெரிதாக கண்டு கொள்ளாமல் இருக்கிறது. அதே சமயம் annamalai சில கணக்குகளை போட்டு வைத்திருக்கிறார். அடுத்த சில வாரங்களில் எப்படியாவது பதவி வாங்கிவிட வேண்டும், இல்லையெனில் தனி கட்சி தொடங்கிவிடலாம் என்ற திட்டத்தில் இருப்பதாக பாஜகவின் கமலாலய வட்டாரங்கள் தெரிவிக்கிறது. இதற்காக வரும் அக்டோபர் வரை டெல்லி தலைமைக்கு கெடு விதித்திருப்பதாக பேசிக்கொள்கின்றனர். இதற்கிடையில் அண்ணாமலையின் செயல்பாடுகள் தொடர அனுமதித்தால் எதிர்கால அரசியலுக்கு சிக்கல் வரலாம் என்று கருதி அவரை கட்சியில் இருந்து தூக்குவது பற்றியும் ஆலோசனைகள் நடப்பதாக கூறுகின்றனர். இவற்றையெல்லாம் கணக்கு போட்டுதான் annamalai தனது ஆதரவாளர்களுடன் தனிக்கட்சி தொடங்கும் திட்டத்தில் இருப்பதாக தகவல்களும் வெளியாகியுள்ளது.